ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை பெய்தா சூடாக சாப்பிடணும்னு நினைக்கிறது இயற்கை தான். ஆனால் அது யார் சொல்லி தந்தாங்கிறதெல்லாம் தெரியாது. எத்தனை தலைமுறைகள் கடந்தாலும் எல்லா ஜென்ரேஷனையும் தாண்டி எல்லார்கிட்டையும் மாறாமல் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம்னா மழை பெய்தா சூடாக சாப்பிடணுங்கிறது தான். சூடாக ஒரு பஜ்ஜி போட்டு சாப்பிட்டாதான் அந்த கிளைமேட்டையே என்ஜாய் பண்ண ஒரு ஃபீலிங் வரும். அப்படி நாங்கள் இன்றைக்கி எங்கள் வீட்டில் போட்ட பஜ்ஜி தான் இந்த ஓமவல்லி இலையில். இதை கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க, கேரளாவில் பனிக்கூர்க்கன் இலைன்னு சொல்லுவாங்க. இந்த இலையில் பஜ்ஜி போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். மிளகாவை சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி பஜ்ஜி போட்டு நாங்கள் சாப்பிட்டோம். மழை பெய்துட்டு இருக்கும்போது வெளியே போய் வாங்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு வந்தோன்னா வாங்கிட்டு வந்துடலாம். வீட்டில் இருந்துட்டு வெளியே போய் வாங்க கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த பஜ்ஜியை வீட்டில் இருந்து டக்குன்னு நம்ம போட்டுடலாம், ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். அப்படி நாங்கள் இன்றைக்கி போட்டது தான் இந்த பஜ்ஜி. நீங்களும் பஜ்ஜி போட்டு ம அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக வாழுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.